தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பதினாறு வசனம் நான்கு. அந்த கல் மிகவும் பெரிதாயிருந்தது, அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்ப அந்த ஓய்வு நாளிலே அந்த ஸ்திரீகள் ஆண்டவரே, அப்ப அந்த கல்லறை இடத்துல வந்த பொழுது இந்த கல்லை நமக்காக யார் புரட்டி தள்ளுவார்கள் என்று சொல்லி ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டு வந்த பொழுது ஆண்டவரே, அந்த கல் புரட்டப்பட்டதாக கண்டார்கள் ஆண்டவரே. ஆம், தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமையானது ஆண்டவரே அந்த கல்லை புரட்டி தள்ளினது ஆண்டவரே. ஆம், இந்த நாளிலும் கூட சுவாமி என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் கடந்து போகிற பாதைகள், பிரச்சனைகள், போராட்டங்களிலே யார் எனக்கு உதவி செய்வார், யார் எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து தாண்ட செய்வார் என்று சொல்லி கலங்கி கொண்டவர்களாய் இருக்கலாம் ஆண்டவரே. மிகுந்த மன வேதனையோடு இருக்கலாம் ஆண்டவரே. இந்த போராட்டத்தை நான் எப்படி தாண்டுவேன் என்று சொல்லி, இந்த வியாதியிலிருந்து யார் என்னை சுகப்படுத்த முடியும் என்று சொல்லி ஒருவேளை உம்முடைய பிள்ளைகள் கலங்கி கொண்டு இருப்பார்கள். ஆனால் அப்பா, உம்முடைய உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை ஆண்டவரே இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் மீது இறங்கும்படியாய் செபிக்கிறேன் சுவாமி. எல்லா தடைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால விலகி ஓடும்படியாய் செபிக்கிறேன் அப்பா. பலவீனத்தின் கட்டுகள் விலகி ஓடும்படியாய் செபிக்கிறேன். கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை நீர் கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த கடன் பிரச்சனை என்னை விட்டு எப்படி மாறும் என்று சொல்லி கலங்கி இருப்பார்களானால் கர்த்தாவே உம்முடைய வல்லமை இப்பொழுது இறங்கி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீண்ட நாட்களாய் ஆண்டவரே தன் ஆண்டவரே தடைப்பட்டு கொண்டு இருக்கிற காரியங்கள், நடைபெறாமல் இருக்கிற காரியங்களிலே கர்த்தர் இப்போது உம்முடைய வல்லமையை ஊற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமையை ஊற்றுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு பெரிய மாற்றத்தை, ஜெயத்தை உம்முடைய பிள்ளைகள் கண்டு தேவனை துதிக்க உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.